போற்றியோம் நம சிவாய அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னர்களாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கையில சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் முதிரிபாளையத்தில் நடைபெறும் திருவிளக்கு வழிபாட்டிலும் சாந்தலிங்கர் அர்ப்பணி மன்றத்தின் மூலம் மேட்டுப்பாளையம் வனபத்ராமன் திருக்கோயிலில் நடைபெறும் நூறாயிரம் பரவுதலாகிய இலட்சாச்சனை நிகழ்விலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத் திரடைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடன் ஏனையும் தங்குதல் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலக்க வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்